Experience your dream retirement life for a day.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
இந்நிலையில பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு ராஜா, இணைப்புக்கு வந்து மிக்க நன்றி.
வணக்கம்.
இந்த அமைச்சரவை மாற்றம் உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது?
அதாவது நான் ஏற்கனவே பலதரம் சொல்லிட்டேன், அமைச்சர் போடுறது பண்றதெல்லாம் it is the prerogative of the chief minister.
Chief Minister
ஆனால் வந்து அந்த மாற்றம் எந்த மாதிரியா இருக்கு, என்ன அதை புரிஞ்சுக்க முடியுங்கிறத சொல்ற உரிமை எனக்கு இருக்கு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற எல்லா முன்னணி தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் ஒரு செய்தி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. யார் எவ்வளவு ஆண்டுகள் வேண்டுமானாலும் அவர்கள் கட்சிக்காக உழைத்திருக்கலாம், எவ்வளவு திறமை வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒருவர் கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தால் மட்டுமே தலைமை பொறுப்புக்கு நகர முடியும். இல்லை என்றால் அந்த பொறுப்பு அது ரிசர்வ் ஃபார் கலைஞர் அவருடைய குடும்பத்துக்கு தான் அப்படிங்கிற செய்தி கட்சிக்குள்ள போயிருக்கு. இன்னைக்கு அதை சொல்றதுக்காக தான் மெயின் காரணம். அது மற்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய சிக்னிபிகண்ட் சேஞ்ச் இல்லை. இது திராவிட முன்னணி தலைவர்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், நீங்க இன்னும் ஒரே ஒரு ஆளு ஒரே ஒரு குடும்பம் சொல்லிட்டீங்க. இங்க பாருங்க, பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சேலத்துல இருந்த ஒருத்தர் வந்து அமைச்சரா இருக்காரு. ஆவடி நாசருங்கிற ஒரு சிறுபான்மைத்துறை வந்து அமைச்சரா இருக்கிறாரு. கோவி செழியன்கிற ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அமைச்சரா இருக்காரு. அதுவும் குறிப்பா உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்காரு. இப்படி எல்லா தரப்புல இருந்தும் எல்லா ஊர்ல இருந்து இருக்கவங்களும் அமைச்சராக வந்து அழகு பார்த்து கேபினட் அந்தஸ்து கொடுக்கப்படுது. நீங்க ஒரு குடும்பம்னு ஒத்தவரில் சொல்லிட்டீங்க.
நான் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிட்டேன். நான் வந்து மற்ற அமைச்சர்கள் இல்லை அப்படி சொல்லல. தலைமை பொறுப்புக்கு நாளைக்கு யார் வர முடியும் என்று சொன்னால் அது கருணாநிதி அவர்கள் குடும்பத்தினர் தான் அப்படிங்கிற மெசேஜ் கீழே கொடுத்திருக்காங்க. நான் வந்து மற்ற அமைச்சர்கள் இல்லை, ஏன்னா அமைச்சர்கள் இல்லாம இத அரசாங்கத்தை நடத்த முடியாது. அதனால நான் அதை பத்தி பேசவே இல்லையா. அந்த தலைமை யாருக்கு? உனக்கு இல்லைங்க, அது என் குடும்பத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிற செய்தி போயிருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல, அது வந்து அந்த கட்சிக்காரங்க ஏற்கிறாங்க, கட்சிக்காரங்க டிஸ்பியூட் பண்ணல. அப்ப நம்ம சொல்றதுக்கு அங்க என்ன இருக்குது? நீங்க வாரிசு அரசியல் சொன்னாலும், அதே உதயநிதி வந்து
இல்ல, நான் சொல்றதுக்கு உரிமை இல்லைன்னு பாண்டே அவர்கள் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, உங்களுக்கு 100% உரிமை இருக்குது.
என்ன
நான் என்ன கேக்குறேன்னா, திமுகவுடைய இப்ப நம்ம வந்து அமைச்சர் பத்தி கேட்டேன், நீங்க கட்சி பத்தி சொன்னனால கேக்குறேன். திமுகவுடைய அடுத்த தலைவரா வந்து கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலினோட மகன் உதயநிதி இருந்தான்னு அது நமக்கு என்ன இருக்காங்க, நம்ம கேக்குறது என்ன இருக்கு? அவங்க திரு உதயநிதிய
இல்ல,
அவங்க திரு உதயநிதியை சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியுடைய கேண்டிடேட்டா நிப்பாட்டுறாங்க. மக்கள் அந்த இடத்து எதிரே இருந்த பாஜக வேட்பாளரோ அதிமுக கூட்டணி வேட்பாளரோ யாரோ ஒருத்தர் பாக்குறாங்க, இல்ல உதயநிதியை இருக்கட்டும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயிக்கிறார். அவர் ஜெயிக்கிறாரு, கனிமொழி ஜெயிக்கிறாங்க, தயாநிதி ஜெயிக்கிறாரு, எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயிக்கிறாங்க. What is our problem?
தயாநிதியுமே அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தானே, அதெல்லாம் நம்ம இப்ப பேச வேண்டாம். அந்த பொறுப்பு that is reserved for one. அதுதான் செய்திங்கிறத நான் திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் புரியிற மாதிரியா சொல்லியிருக்கேன். அவ்வளவுதான். இதன் விளைவு என்ன ஆகுங்கிறத நம்ம 26ல பார்ப்போம். இந்த செய்தி மக்கள்கிட்ட அவர்கள் வந்து அதை எங்க குடும்பத்துக்குன்னு கொடுத்தது சரின்னு போய் சொல்லட்டும், நான் அந்த மாதிரி கொடுத்தது சரியில்லைன்னு போய் சொல்றேன். ஏன் வந்து துரைமுருகன் அவர்களுக்கு துணை முதல்வர் தகுதி இல்லையா? இல்ல என் அருமை நண்பர் ஆன்மீகத்துல ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிற திரு கே என் நேருவுக்கு நம்பிக்கை இல்லை, இது தகுதி இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல என் ஆதங்கத்தை நான் இப்ப உங்கள் மூலமா சொல்லி இருக்கேன். பார்க்கலாம், சொல்லி பார்ப்போம்.
நீங்க மட்டும் 4 பேர் பேர் ரெஃபர் பண்றீங்க, ஓஹோ இவங்க எல்லாம் எச் ராஜாக்கு வேண்டப்பட்டவங்க போல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற போகுது உங்களால.
தனிப்பட்ட முறையில எனக்கு நட்பு உண்டு. எந்த கட்சியும் காங்கிரஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே மக்கள்
அதே போல திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி மட்டுமல்ல, மீண்டும் ஓகே நம்ம திரும்ப இணைப்புல ட்ரை பண்ணுவோம். திரு ஹெச் ராஜா அவர்கள், இதுல வந்து ரொம்ப முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. அது வந்து திமுக தொண்டர்களுக்கான செய்தி. நாம வந்து திமுக உடைய செய்தி தொடர்பு செயலாளர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் கேட்டோம், இந்த செய்தி வந்து மக்களுக்கானதா கட்சிக்கானதா அப்படின்னு கேட்டிருந்தோம். அவர் வந்து இது வந்து யாருக்கானதும் அல்ல, இதை வந்து நாங்கள் எங்களுடைய ப்ரொராகேட்டிவ் அப்படின்னு சொல்லி சொன்னார். தமிழகத்துடைய பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கன்வீனராக இருக்கக்கூடிய திரு எச் ராஜா அவர்கள் வந்து இது திமுகவினருக்கான செய்தி, எங்க குடும்பத்துல திமுகவுடைய தலைவர் யாருன்னு இன்னொரு கேள்வி வந்துடக்கூடாது, யாரும் கேட்டுறாதீங்க, எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மட்டும்தான் வருவாரு, அந்த இடத்துல மற்றவங்க யாருக்கும் அந்த கனவே வச்சுக்கிடாதீங்கிறதா இந்த மெசேஜ். அது வந்து துணை முதலமைச்சர் ஆக்கப்படுறது மூலமாகவே அதுல ஒரு செய்தி தெளிவாக சொல்லப்படுகிறது. அந்த செய்தி எல்லோருக்குமான செய்தியாக மாறி இருக்கிறது. அந்த ஒண்ணு தவிர அங்க மெசேஜ் இல்லை. இதுதான் நம்மளுடைய டேக்கவே. யாரை துணை முதலமைச்சர் ஆக்கணுங்கிறது என்னுடைய உரிமை அப்படின்னு தமிழக முதலமைச்சர் சொல்லலாம். யாரை விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது என்னுடைய உரிமை நான் சொல்லுவேன் அப்படிங்கிறது திரு எச் ராஜா அவருடைய பார்வையா இருக்குது.
வணக்கம், சொல்லுங்க.
ரொம்ப மன்னிக்கணும், அவங்களுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டதுக்கு ரொம்ப மன்னிக்கணும். சோ நான் வந்து அடுத்த கேள்வி அதில் வைக்க விரும்பினது ரொம்ப பெரிய அளவில் கவனம் பெற்றது ஒன்னு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதலமைச்சருக்கான அறிவிப்பு. அது வந்து நேற்றே வந்துருச்சு, நம்ம பார்த்தோம். அது வந்து திமுகவினருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் அப்படின்னு உங்களுடைய பார்வையா இருக்குது. இன்னொரு முக்கியமான கவனம் ஈர்த்த ஒரு விஷயம் வந்து திரு செந்தில் பாலாஜி மீண்டும் அதே துறைகள் கொடுக்கப்பட்டு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சராக்கப்பட்டிருக்கார். இது கொடுக்கக்கூடிய செய்தி என்ன?
வழக்கம் மற்ற ஊழல் வழக்குகள் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. இவர் நான் பணம் பெற்றேன் ஆனால் திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்றார். That means ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், பணம் பெற்றேன்னு. ஆகவே நிச்சயமா கன்விக்ஷன் என்பது என்னோட லிமிட்டட் லீகல் நாலேஜில் கன்விக்ஷன் உறுதி அப்படிங்கிறது என்ன நாலேஜுக்கு பட்டுது. அப்படி இருக்கும் பொழுது அவரை திருப்பியும் பிடிவாதமா நான் வந்து மந்திரி ஆக்கித்தான் திருவேன்னா ஓகே, நாளைக்கு வந்து இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தலைகுனிவு வரும். அவர் கன்விக்ட் ஆகும் பொழுது அது இந்த அரசுக்கு சோபை சேர்க்காது.
விசாரணையில் இருக்கிறது தானே அப்படின்னு நினைச்சா தப்பு இருக்க முடியாது. பொன்முடி அவர்கள் மீதும் கூட தான் இடி வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கு. நிறைய முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்கள் மீது
இல்ல, அதனாலதான் சொன்னேன்னா மற்ற வழக்குகளுக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசம் மெட்டீரியல் டிஃபரன்ஸ். இவர் ஒப்புக்கொண்டிருக்கார். இப்ப பேங்க்ல இருந்து நான் பணத்தை திருடிட்டேன் ஆனா திருப்பி வச்சுட்டேன்னு சொன்னா பேங்க்ல நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்களா? அதனால இந்த கேஸுக்கும் மற்ற கேஸுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால he will definitely be convicted. அப்படி இருக்கும் பொழுது தமிழக முதல்வரோட இமேஜுக்கும் அரசாங்கத்தின் இமேஜுக்கும் அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குங்கிறது என்னுடைய கருத்து.
உச்ச நீதிமன்றம் இதை பெயில் கொடுக்கும்போது சொல்லுச்சு, கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல வந்து விசாரிக்க வேண்டியிருக்கு இந்த கேஸ்ல. 2000 பேர் விசாரிச்சு என்னைக்கு முடியாது, வந்து இப்போதைக்குள்ள முடியாது, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும், அதனால அவ்வளவு நாள் உள்ள வச்சிருக்க முடியாதுங்கனால விடுதலை. சோ அந்த 2000 பேர் இருக்குங்கனால இந்த கேஸ் இப்போதைக்குள்ள முடியாதுங்கிற ஒரு கணக்கு வந்து
கரெக்ட். இல்ல இல்ல அது கரெக்ட். எப்பவுமே bail is the right, arrest is the option. அதனால அவரை வந்து சிறையில் வைத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னா மர்டர் கேஸ்லயே 3 மாசம் 4 மாசம் கழிச்சு விடுதலை ஆயிட்டு அந்த மர்டர் கேஸ ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், ஃபேஸ் பண்றவங்க இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி இதுல இப்ப பெயில் கொடுத்தது தவறுன்னே நான் பேச வரல. 471 நாட்கள் ஜெயில இருந்திருக்கார், அது ஓகே. ஆனால் இந்த case difference, the chances of conviction is more, அவ்வளவுதான்.
நான் இறுதியா ரெண்டு கேள்வி சேர்த்து கேட்க விரும்புறேன். ஒன்று வந்து திரு மனோ தங்கராஜ் அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல சந்தர்ப்பங்கள்ல அவர் வந்து தனிப்பட்ட முறையிலே பெரிய தாக்குதல் நடத்தினவர். அவர் வந்து இப்ப பதவி விலகும் போது நான் கன்னியாகுமரி மாவட்டத்துல திமுகவுக்காக கடுமையா உழைச்சேன் அப்படிங்கிற ஒரு வரியை அவர் சேர்க்கிறாரு. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியுடைய பதவி மாற்றப்பட்டு அவருக்கு வந்து வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டிருக்கார். இதுல ஏதாவது செய்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க இது திரு மனோ தங்கராஜ் அவர்களை பொறுத்தவரை ஆவின்ல இருந்து நிறைய தகவல் வருது. அதுல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் இருக்கு. அதனால அந்த அவர் மாற்றப்பட்டிருக்கலாம். உயர்கல்வித்துறையில நிச்சயமாவே முதலமைச்சர் இன்னும் கடுமையா கூட அவருக்கு பதவியே கொடுக்கலாமான்னு கூட யோசிச்சிருக்கலாம். காரணம் 294 தனியார் இன்ஜினியரிங் காலேஜில் 980க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் பேராசிரியரா, அதுவும் வந்து வைஸ் சான்சலரோட ஸ்டேட்மெண்ட்டே ஆதார் அட்டையை டூப்ளிகேட் பண்ணி வேலைக்கு சேர்ந்திருக்காங்கன்னு. அப்ப அவருடைய துறையை அவர் சரியாக நிர்வகிக்கவில்லை என்பது முதலமைச்சருக்கும் புரிந்திருக்கிறது. அதனாலதான் மாத்தியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
மனோ தங்கராஜ்
மனோ தங்கராஜ் முறைகேடுகள் ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பல தகவல்கள் வருகிறது. அதனால அவர் மாற்றப்பட்டிருப்பார், அவர் நீக்கப்பட்டிருப்பார். So there is a reason.
Kanyakumari மாவட்டத்தில் நான் வந்து திமுகவை நான் வந்து நிலைநிறுத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர் இன்னைக்கு ட்வீட்ல.
அது சரி நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி திரு ராஜா, இணைப்புல வந்து உங்களுக்கு கருத்தை மிக விரிவாக பேசணும். மிக்க நன்றி.
நல்லதுங்க, நன்றி.
திரு ஹெச் ராஜா அவர்கள் பாஜகவுடைய மூத்த தலைவர், தற்போது இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய உயர்நிலை குழு ஒருங்கிணைப்பு குழுவுடைய கன்வீனராக இருக்கிறார் திரு ஹெச் ராஜா அவர்கள். அவர் வந்து இது வந்து குடும்பத்துக்கான செய்தி தவிர காமன் மேனுக்கான செய்தி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கார். வந்து நிறைய விஷயங்கள் இதில் வந்து ஒரு ஹைப்பராக ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது சம்பந்தப்பட்டவங்க தான் சொல்லணும். உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஓவரா திரு ஆளுநர் RN Ravi அவர்களை ரப் பண்ணாரு, அதனால அவர் மாற்றப்பட்டாரு. அதே மாதிரி வந்து மனோ தங்கராஜ் வந்து ஓவரா பிஜேபியை பகிச்சுக்கிட்டாரு, அதனால அவர் மாற்றப்பட்டிருக்காரு. இது வந்து பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் நெருக்கம்பா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கிளப்பி விடுறது வேற ஒரு பார்வையில் ஓடிட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிச்சு அடுத்தடுத்து வரக்கூடிய விமர்சனங்கள் வச்சு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.